இவனுக்கு கல்யாணமே ஆகலை, இவனுக்கு வேலையே இல்லை, வேலைக்கும் போக மாட்டான், வெட்டிக்கும் போக மாட்டான், அவனுக்கு ஒரு கால் கட்டு போடுங்க, அவனுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். நிறைய சொத்து செய்கிறது அம்மாவால், பெண்களால் தானாகவே சொத்து வந்து சேர்றது. அனுபவம் இல்லாமல் வந்ததை யூஸ் பண்ணிக்கிறது நீச்சம். அவங்க இளமையிலிருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருந்தாலும் கூட 7ஆம் இடத்தில் திக்பலம் பெற்றவராக இருந்தால் திருமணத்திற்கு அப்புறம் 8லிருந்து 10 வயது குறைந்த பெண்ணை திருமணம் பண்ணி வைக்கும்போது ஒன்று அதிகமாக பண்ணணும், இல்லைன்னா குறைவாக பண்ணணும். இந்த மாதிரி இருக்கிறவங்க எனக்கெல்லாம் இது ஒத்தே வரல, இவங்க இப்படியெல்லாம் சொன்னாங்க, ப்ரௌடை கொடுக்கும். நம்மள சம்பாதிச்சு நம்மள.
Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஜோதிட ரீதியாக நிறைய ஒரு தொகுப்புகள் பார்த்துட்டு வரோம். அதாவது நம்மளுடைய சுய ஜாதகத்தை நம்ம திறந்து வைத்து இந்த பதிவுகளை பார்க்கும் பொழுது உங்களுக்கே வந்து உங்கள் ஜாதகத்தில் என்ன ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குது, அதை இன்னும் எவ்வளோ பெருசாக பாசிட்டிவிட்டியாக மாற்ற முடியும்னு சொல்லி நிறைய பிரபல ஜோதிடர்கள் நமக்கு ஆலோசனைகள் கொடுத்துட்டு வராங்க. அந்த வகையில் இன்றைக்கும் வந்து ஜோதிட ரீதியாக திக்பலம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் முதல்ல அப்படின்னா என்ன, நம்ம ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் எங்கே திக்பலம் ஆயிருக்கு, அதை நம்ம எப்படி கரெக்டாக உபயோகப்படுத்தணும்னு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிடர் துர்கா சுதாகர் மேடம் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம் மேம்.
ஜோதிட ரீதியாக நிறைய பதிவுகள் நம்ம நேயர்கள் பார்க்குறாங்க. அதனால பேசிக்ஸ் ஆஃப் அஸ்ட்ராலஜிங்கிறது நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ திக்பலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் சொன்னீங்க. முதல்ல திக்பலம்னா என்ன? ஒருவருடைய ஜாதகத்தில் பார்த்துட்டு இருக்க நேயர்கள் எந்த லக்னம் வேணா இருக்கலாம், அவங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் எப்படி திக்பலம் ஆயிருக்கு, எந்த இடத்துல ஆயிருக்கு, அதை இன்னும் பலப்படுத்தணும்னா அவங்க வந்து என்ன மாதிரி விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்?
திக்பலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கும் போது நம்ம ஜாதகத்தில் எல்லா கிரகமும் இப்போ நவகிரகங்கள் இருக்குது. நவகிரகங்களுமே வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொன்றும் திக்பலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். திக்பலம் அப்படின்னா என்னன்னு, நமக்கு ஃபுல் சப்போர்ட்டிவாக பலம் எது பலவீனம் எது நமக்கு தெரியணும். அப்போ நம்மளோட பலம் எது நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து அதிகமாக activate பண்ணுவோம். பலவீனத்துக்கிட்ட நம்ம போகவே மாட்டோம். அப்போ பலத்தை மட்டும் நம்ம activate பண்ணிட்டு இருந்தால் பலவீனம் தானாகவே குறைஞ்சிடும். அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது எந்த ராசியாக வேணாலும் இருக்கலாம், எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். பொதுவாக இப்போ மேஷ லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுதான் நம்பர் 1. ரிஷப லக்னம்னு எடுத்துக்கிட்டால் அதுவும் நம்பர் 1. அந்த மாதிரி 12 லக்னமே அவங்கவுங்க லக்னம் எதுவோ அந்த லக்னத்தில் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து இது நான் ராசிக்கு சொல்லவே இல்லை, லக்னத்துக்கு மட்டும்தான். யாரும் ராசிக்கு எடுத்துக்காதீங்க. லக்னத்தில் தான் திக்பலம். ராசி அப்படின்றது சந்திரன் மாறிக்கொண்டே இருப்பது, லக்னம் அப்படின்றது நிலையாக இருப்பது. அப்போ நிலையாக இருப்பது தான் திக்பலம். அதுக்கு தான் நம்ம வந்து இந்த கோட் கொடுக்குறோம். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னத்தில் குரு அப்படின்னு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ குரு அப்படின்றவர் திக்பலம். லக்னத்தில் எந்த கிரகம் திக்பலம் அடையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானும் புதன் பகவானும் திக்பலம் அடைவாங்க. அப்போது இயற்கையாகவே இவங்களுக்கு குருவோட ஆசிகளும் புதனோட கல்வின்ற அந்த ஒரு விஷயங்களும், இவங்க என்னெல்லாம் பேசுகிறாங்க என்னெல்லாம் செய்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயங்களும் இயற்கையாகவே இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ குருவோட அருளும் புதனோட அருளும் அதிகமாக பெற்றவர்கள். இதை சார்ந்து இவங்க பண்ணும்போது இவங்க ஜெயிக்கிறாங்க.
தொழிலோ இல்லை எந்த படிப்பு எல்லாமே,
எந்த விஷயமா இருந்தாலுமே, படிப்பு, தொழில் எதுவாக இருந்தாலும். இப்போ இதில் வந்து பாதகாதிபதி சாதகாதிபதி இந்த மாதிரி எல்லாம் நிறைய வருது. அஷ்டமாதிபதி இதையெல்லாம் எதுவுமே பார்க்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி கொஸ்டின் நிறைய பேர் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, அப்போ எனக்கு குருவா, எனக்கு இந்த லக்னத்துக்கு ஒரு பாதகாதிபதி ஆச்சு, அவர் எப்படி எனக்கு நல்லது பண்ணுவார்? அப்படி கிடையாது. அவர் பார்வையை தான் அவர் நல்லது பண்ணுவார். லக்னத்தில் குரு இருந்து புதன் இருந்து அவங்களோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அந்த வெயிட் அவங்களுக்கும் உண்டு, அந்த கிரகமும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இதுக்கு தான் பேர் திக்பலம்னு சொல்கிறோம். அப்போ ஒவ்வொரு கிரகமுமே வந்து ஒவ்வொரு திக்குன்னா அந்த 4 திசைகள். அப்போ இந்த 4 திசைகள் அப்படின்றது நம்ம கேந்திரம்னு சொல்கிறோம். 1 4 7 10. அப்போ இந்த 1 4 7 10 அப்படின்ற இடத்துல ஃபஸ்ட்டு திக்பலம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு புதன். அதுக்கப்புறம் 4ஆம் இடம். 4ஆம் இடத்துல யார் திக்பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சந்திரனும். இவங்க 2 பேரும் திக்பலம். 7ஆம் இடத்தில் திக்பலம். அப்போ பாவக்கோள்கள்னு நம்ம பயப்படுறோம், சனி பகவானையும் ராகு பகவானையும். ஆனால் அவங்க 2 பேரும் 7ல திக்பலம். அதே மாதிரி 10ஆம் இடம் சூரியனும் செவ்வாயும் திக்பலம். இது எல்லாமே திக்பலமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு தசாபுக்தி வரும்போது அபரிமிதமான யோகத்தை அவங்களுக்கு தருவாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து தேடாமையே இவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இவங்க எதுவும் எனக்கு வேணும் தேடவே வேண்டாம். குரு திக்பலமாக இருக்காரா, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு வந்து யாருமே சப்போர்ட்டே இல்லை, நான் அனாதை அப்படின்னா கூட அவர் ஒரு பெரிய நல்ல நிலைமைக்கு அந்த குரு கொண்டு வந்து உட்கார வச்சிடுவார். அவரே எல்லாமே செஞ்சிடுவார். அப்படின்னா ஒரு கடவுள் நம்மோட கூட இருந்து அவங்கள வழி நடத்துறாரு அப்படின்றத.
இது லக்னத்துல குரு.
ஆமாம், லக்னத்தில் குரு புதன் ரெண்டு பேருமே சுபர்கள். ஒரு சுபர் இன்னொரு சுபரோட சேர்றாங்க. அது நம்ம இதில் வந்து எதையுமே இவரை பாதகாதிபதியோ சாதகாதிபதி இந்த மாதிரி அஷ்டமாதிபதி அப்புறம் மாரகாதிபதி இந்த மாதிரி எல்லாம் இந்த கான்செப்டை இங்கே கொண்டு வரவே கூடாது. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவங்க திக்பலமாக இருந்தால் அந்த திக்பலத்துக்குரிய வேலையை கண்டிப்பாக செய்வாங்க. அது என்ன மாதிரின்னா உங்கள் வாழ்வில் வளர்ச்சியை தருவார்கள். அந்த வாழ்வில் நமக்கு வளர்ச்சி வேணும், நம்ம ஜெயிச்சிடுவோமா, நம்ம இன்னைக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம், நாளைக்கு கண்டிப்பாக ஜெயிச்சிடுவோமான்னா நீங்களே உங்கள் சுய ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க. லக்னத்தில் குருவோ புதனோ இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சு 4 பேர் பேசுகிற மாதிரி வாழக்கூடிய ஜாதகம்.
லக்னம் ஒன்று எடுத்துக்கோங்க, விருச்சிக லக்னம் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ விருச்சிக லக்னம் அப்படின்னா செவ்வாய் தான் அந்த இடத்துக்கு அதிபதி.
ஆமா.
ஆனால் அவர் 10ஆம் இடத்துல போய் உட்காந்தா 10 திக்பலம்.
ம்.
1 4 7 10 நம்ம இப்போ பேசணும் இல்லையா? அப்போ சூரியனுமே அந்த இடத்துல திக்பலம், செவ்வாயுமே அந்த இடத்துல திக்பலம்.
ஆமா.
சூரியன் வீட்டில் செவ்வாய் திக்பலம். இவங்க எந்த முயற்சி எடுத்தாலும் இவங்களுக்கு அரசாங்க ஆதரவு எல்லாமே இவங்களை தேடி வரும். இவங்க எதுக்காகவும் யாரையும் தேடி போகவே வேண்டாம். அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து, ஏன்னா சூரியன் செவ்வாய் அப்படின்றது அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் செவ்வாய் வந்துடுவார், ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சூரியன் செவ்வாய் ரெண்டு பேருமே வருவாங்க. அப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த ரெண்டு கிரகமும் திக்பலமாக இருந்துச்சு அப்படின்னா அரசாங்கம், அரசாங்க அலுவலர்கள் இந்த மாதிரி இருக்கவங்களோட அவங்களால நீங்கள் வந்து டெவலப் ஆகிட்டு ஒரு பேர் சொல்லும் பெரிய நபராக மாறுறதுக்கு அந்த கிரகம் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது.
ஓகே.
லக்னம் அப்படின்னு சொல்லி நம்ம குருவும் புதனும் பேசணும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் சொல்லியிருக்கேன். அப்போ சந்திரன் அப்படின்னு சொன்னா
அதாவது எந்த லக்னமா இருந்தாலும் 4ல அவங்களுக்கு சந்திரனோ சுக்கிரனோ இருந்தால் அது திக்பலம், எந்த வீடாக இருந்தாலும்.
அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் கிடைக்கும்னா, நம்ம பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டாவே அவங்க ரெண்டு பேருமே பெண் கிரகங்கள் தான். யாரு? சுக்கிரனுமே சந்திரனுமே. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சொத்து செய்கிறது, அம்மாவால் பெண்களால் நிறைய ஆதாயம். இவங்க கோவில் போய் valipadu பண்ணும்போது எந்த ஒரு அம்மன் கோவிலை பிடிச்சிக்கிட்டாலும் அந்த அம்மன் கோவில் valipadu இவங்களை வழி நடத்தும்.
இப்போ உதாரணத்துக்கு மிதுன லக்னம் ஒருத்தர் அப்படின்னா 4ஆம் இடம்னு சொல்றது கன்னி. ஆனா அங்க சுக்கிரன் நீச்சம். ஒருவருக்கு அங்கேயே சுக்கிரன் இருக்குன்னா அதை திக்பலம் நம்ம எடுத்துக்கணுமா இல்ல நீச்ச சுக்கிரன் எடுத்துக்கணுமா?
அது நீச்சமாக இருந்தாலும் திக்பலம்ன்றது திக்பலம் தான். நீச்ச திக்பலம் எப்படின்னு சொன்னால் அவங்களுக்காக அவங்க பாடுபடாமையே தானாகவே சொத்து வந்து சேர்றது. இப்போ வந்து நான் போராடி ஜெயிக்கிறேன் அப்படின்றது ஒரு உச்சமாக இருக்கிற கிரகம் திக்பலம் அடைகிறது. ஒரு கிரகம் உச்சமாக இருந்து திக்பலம் அடைஞ்சிச்சு அப்படின்னா அந்த ஜாதகர் சுயமாக போராடி ஜெயிக்கிறார். நீங்கள் நீச்சமாக இருந்து அது திக்பலமாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்தவங்க சப்போர்ட் பண்ணி அவங்கள தூக்கி விடுறாங்க. உச்சமாக இருந்து ஜெயிச்சா அவங்க வாழும் காலத்தை தாண்டி பேசப்படுவார்கள். நீச்சமாக இருந்து ஜெயிச்சாங்கன்னா அவங்க வாழும் காலத்தில் மட்டும் பேசப்படுவார்கள்.
ஓ, அருமை.
இதுதான் உச்சத்துக்கும் நீச்சத்துக்கும் இருக்கிற வித்தியாசம்.
ஓகே.
ஆனால் திக்பலம் திக்பலம் தான், அந்த பலனை கொடுத்து தான் தீரும், கொடுக்காம போகாது.
ஏன்னா இப்போ ஒரு சிம்ம லக்னம்னு எடுத்துக்கிட்டோம்னா இது எல்லாமே நேயர்களுக்கு புரியணும். 4ஆம் இடம் விருச்சிகம், அங்க சந்திரன் நீச்சம். ஒருவருக்கு அங்கேயே சந்திரன் இருக்கு அப்படிங்கும் பொழுது அதுவும் வந்து நீச்ச திக்பலமா எடுத்துக்கிறதா எப்படி எடுத்துக்கணும்?
இல்லை, அது திக்பலம் 4ல் சந்திரன் இருந்தால் திக்பலம் தான், அது நீச்சம் தான். அவங்க அம்மா அடுத்தவங்களை வச்சு செய்ய சொல்லுவாங்க, அவங்களால செய்ய முடியாது, அவங்களுக்கு தெரியாது. அது இல்லை அவங்க அம்மாவுக்கு சேர வேண்டிய சொத்தோ அவங்களுக்கு வர வேண்டிய புகழோ இந்த ஜாதகர் அனுபவிக்க போறாரு, இவர் முயற்சி பண்ணாம. இப்போ உச்சம்னா முயற்சி பண்ணி ஜெயிக்கிறது, நீச்சம் அப்படின்னா முயற்சி இல்லாமல் அடுத்தவங்களால இவங்களுக்கு கிடைக்கிறது. அப்போ அது அனுபவம் வந்து பண்ணுறது உச்சம், அனுபவம் இல்லாமல் வந்ததை யூஸ் பண்ணிக்கிறது நீச்சம். ஆனால் கிடைக்கும், ரெண்டு பேருக்குமே கிடைக்கும்.
கண்டிப்பாக.
அவர் புரிஞ்சு செய்கிறாரு, இவர் புரியாமல் அனுபவிக்கிறார், இவ்வளோதான். அதே மாதிரி 7ஆம் இடம்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த இடத்துல சனி பகவானும் திக்பலம் அடைகிறாரு, ராகு பகவானும் திக்பலம் அடைகிறார். அப்போ ராகு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கும் போது எல்லாமே நம்ம பிரம்மாண்டத்தை பற்றி தான் பேசுகிறோம். அப்போது ஒருத்தருக்கு ராகு 7ஆம் இடத்தில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகர் இப்போ லக்னத்தில் கேது, 7ஆம் இடத்தில் ராகு. அப்போது இந்த திருமண காலம் 7ன்றது திருமணம் அப்படின்ற பாவம். அப்போ அந்த இடத்துல ராகு வரும்போது அவங்க இளமையிலிருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருந்தாலும் கூட 7ஆம் இடத்தில் திக்பலம் பெற்ற ராகு இருந்தால் திருமணத்திற்கு அப்புறம் பிரம்மாண்டமான வாழ்க்கை அமையுது. அவங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு சம்பாதிக்கிறாங்க, வெளிநாடு போகிறாங்க, மற்றவங்களால பேசப்படுறாங்க, புகழப்படுறாங்க.
அப்ப அந்த லக்னத்தில் கேதுங்கிறது அது ஒரு சறுக்கல் கொடுக்குமா, இல்ல அது எப்படி அந்த?
ராகுவை விட கேது தான் பலவான். ஆனால் நீங்கள் ராகு 7ஆம் இடத்துல இருக்கிற இடத்துக்கு ராகு தான் பலம். அப்போ திக்பலம்னு நம்ம எப்போ ஒரு கிரகத்துக்கு அந்த பவரை கொடுத்துறாங்களோ அப்போ கண்டிப்பாக அந்த திக்பலத்தை பண்ணியே தீரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இவனுக்கு கல்யாணமே ஆகலை, இவனுக்கு வேலையே இல்லை, வேலைக்கும் போக மாட்டான், வெட்டிக்கும் போக மாட்டான், சும்மாவே உட்காந்துட்டு பொழுதை ஓட்டிகிட்டு இருக்கான், இவனை என்ன பண்ணுறதுன்னே தெரியல, அவனுக்கு ஒரு கால் கட்டு போடுங்க, அவனுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். அப்போ 7ஆம் இடத்துல இருக்கிற பெண் மனைவியை வந்து அவன் ஓஹோன்னு வளர்ந்துடுவான். இவருக்கு 7ஆம் இடத்தில் இருந்தால் இவருமே வந்து மனைவி வந்ததுக்கப்புறம் வளருவார். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, 7ஆம் இடத்தில் ராகு இருந்தால் ஒருத்தரால் ஒருத்தருக்கு வளர்ச்சி. அது வரைக்கும் இவங்க யாருன்னு வெளி உலகத்துக்கே தெரியாது, இவங்களுக்கு இப்படி ஒரு குழந்தை இருந்துச்சுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் திருமணம்னு ஒன்று ஆகி வெளியே வரும்போது இவ்வளோ பிரம்மாண்டமான வாழ்க்கையும் இவர் பிரம்மாண்டத்தையும் கண்டிப்பாக அவர் கொடுத்துடுவார். அதே மாதிரி தான் சனி பகவானும். எல்லாருமே சனி பகவான்னா பயப்படுவாங்க. 7ல் சனி இருக்குது, மனைவி வந்து கொஞ்சம் வயது அதிகமாக இருக்கணும், ஒரு 7ல் சனி இருந்துச்சுன்னாவே இதெல்லாமே நம்மளே சொல்லுவோம்.
ஓ, 7ல சனி இருந்தால் மனைவி வந்து கணவரை விட
ஆணுக்கு வந்து ஒரு பெண்ணை நம்ம திருமணம் பண்ணுறதுக்கு பார்க்கும்போது அந்த பெண்ணுக்கு ஒரு மாதமோ 2 மாதமோ ஒரு வருடமோ கூட இருந்து இருக்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். அந்த இடத்துல பிரிவினை அந்த பிரச்சனை அப்படின்றது வராது. ஏன்னா சனின்றவர் மூத்தவர். அப்படி இல்லை அப்படின்னா கண்ணுக்கு மறைவான ஏதாவது ஒரு அங்கஹீனங்கள் ஏதோ ஒன்று யாருக்குமே வெளியே தெரியாது, ஆனால் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கிற மாதிரியான ஒரு பெண்ணையோ ஒரு ஆணுக்கு திருமணம் பண்ணி வைக்கும்போது அவங்க வாழ்க்கையும் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வளருவாங்க, அது வந்து டவுன் ஆகாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 8 வயசுலேருந்து 10 வயசு குறைந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலாம். ஏன்னா சனி பகவான் 8 நம்பர் அவருக்கு. அப்போ 8லிருந்து 10, 10ன்னா சூரியன், சனியோட அப்போ சூரியன். அப்போ 8லிருந்து 10 வயது குறைந்த பெண்ணை திருமணம் பண்ணி வைக்கும்போது அங்கேயும் பிரச்சனை வராது. ஒன்று அதிகமாக பண்ணணும், இல்லைன்னா குறைவாக பண்ணணும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு டிவோர்ஸ்ன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது.
இந்த மாதிரியான விஷயங்கள் இது திக்பலம் கட்டுற சனி செய்கிற வேலை இதெல்லாம். அப்போ 7ல் சனி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது இவங்களும் இவங்க தகுதிக்கு மீறி ஒரு நல்ல வாழ்க்கையை வாழறாங்க. அப்போ யாருக்கு அரசாங்க வேலையை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, கிடைக்கல, வந்து இதுக்காக நான் நிறைய வருஷம் TNPSC எக்ஸாம்லாம் எழுதுவாங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு மனைவி வந்து உடனே இவங்களுக்கு வேலை கிடச்சிடும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த 7ல் இருக்கிற சனி திக்பலமாக இருந்துச்சுன்னா பண்ணி தருவார். அப்புறம் 10ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறது வந்து சூரியன் திக்பலம், அதே மாதிரி செவ்வாயும் திக்பலம். இப்போ அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் திக்பலமாக இருக்கிறதுனால என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரசியல் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துலேயுமே இப்போ ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க ஏற்கனவே அட்லீஸ்ட் 10ல் நிற்கிற கிரகத்தோட சாரமாச்சும் அவங்க வாங்கியிருப்பாங்க. திக்பலமாக இருக்கிற அந்த கிரகத்தோட சாரமாச்சும் உங்களுக்கு இருக்கும். இருந்து அது தசையை நடத்துது அப்படின்னா தான் இவங்க வந்து இதில் ஒரு பெரிய ஆளாகவே வர முடியும். மகர ராசியில் சூரியன் இருக்காங்க அப்படின்னு சொல்லிப்பாங்க. இவங்க வந்து சாதாரணமே இது வந்து சனி பகவான் வீடுன்னு நம்ம சொல்கிறோம் ஒன்று. ஆனால் அங்கே போயிட்டு சூரியன் திக்பலமாக இருக்கும்போது அந்த மகர வீட்டில இருந்து அவர் சந்திரன் வீட்டை பார்ப்பார் 7ஆம் பறவையாக. அப்போது சந்திரன் அப்படின்னு சொன்னீங்கன்னாவே அரசியல் இப்போ வந்து ராஜா ராணி ரெண்டு பேருமே சூரியனும் சந்திரனும் தான். அப்போ இவங்களுக்கு அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலை ஈஸியாக கிடைக்கும் இவங்க ட்ரை பண்ணாங்க அப்படின்னா. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானமாக வந்துடுது. கௌரவம், அந்தஸ்து, மரியாதை, மதிப்பு, வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் தான் 10. இப்போ இது இரண்டுக்குமே சூரியனும் செவ்வாயும் ஆண் கிரகங்கள். அப்போ ஒரு பெண் ஆண் மாதிரி ஜொலிக்கணும் அப்படின்னா 10ல் அவங்களுக்கு செவ்வாய் சூரியன் இருந்தாங்கன்னா நம்பர் 1 வந்து நிற்பாங்க. அது எந்த வீடாக இருந்தாலும், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அது நீச்சமாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் 10ஆம் வீடாக துலா ராசி வந்து சூரியன் அங்கே நீச்சமாக இருக்காரு, ஆனால் அது திக்பலமாக இருக்குது அப்படின்னா கூட உங்களுக்கு அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும். சூரியன் நீச்சம் கிடைக்காது அப்படின்னு கிடையாது, கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்போ குறிப்பிட்ட இடங்கள்ல நீங்க சொல்ற இடங்கள்ல அவங்களுக்கு கிரகங்கள் இல்லை. அப்படி நிறைய பேருக்கு 10ல வந்து கிரகம் இருக்காது, சில பேருக்கு 4ல கிரகம் இருக்காது, 7ல கிரகம் இருக்காது. அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும்?
இப்போ அது மாதிரி இல்லை அப்படின்னா கூட அந்த 10ஆம் அதிபதி சாரம் கண்டிப்பாக நட்சத்திர சாரம்னு ஒன்று இருக்குது. இப்போ ஒரு கிரகம் வந்து எப்படி வேலை செய்யும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணுன்னாவே பார்வை பலம், திருக்பலம், ஜேஷ்டா பலம், 6 வகை பலங்கள் இருக்குது. 6 வகை பலங்கள் ப்ளஸ் அவர் கிரகம் நின்ற சாரநாதன், நட்சத்திரநாதன், அவர் வந்து நல்லவரா கெட்டவரா, இவருக்கு எந்த வீட்டுக்கு அதிபதி, அவர் எப்படி சப்போர்ட் பண்ணுவார், ஒரு பலன் சொல்லணும் அப்படின்னாவே இந்த பராசர முறையில் நம்ம பார்க்கணும் அப்படின்னாவே ஒரு 14 விஷயங்களை நம்ம அதில் பார்க்கணும். பார்த்தா தான் ஒரு பலன் சொல்ல முடியும். அப்படி இல்லைன்னா அந்த பலன் தவறாக போகும். அப்போது இது எல்லாமே பார்த்து தான் நம்ம வந்து சொல்லணுமே தவிர இந்த வீட்டில் இருந்தால் இப்படி தான் அப்படின்றது வந்து அது பொது பலன். அது எல்லாமே நடக்குமானா 10ல் 1 நடக்கும், எல்லாமே நடக்காது. அப்போ எனக்கெல்லாம் இது ஒத்தே வரல, இவங்க இப்படியெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி வரும். அப்போ அந்த கிரக திக்பலம்னு எதுக்கு சொல்கிறோன்னா கண்டிப்பாக நடக்குன்றதுக்காக தான் இந்த திக்பலத்தையே நம்ம வந்து சொல்கிறோம். 1, 4, 7, 10 வந்து போராடி ஜெயிக்கிறது.
1, 5, 9 தானாக கிடைக்கிறது. அதனால தான் இது திரிகோண பாவம். அது வந்து உங்களுக்கு கேந்திர பாவம். கேந்திரத்தில் இருந்தால் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. திரிகோணத்தில் இருந்தால் பெரியவங்க சொத்து உட்காந்து சாப்பிடுவாங்க, அவங்க கஷ்டமே பட வேணாம் அப்படின்னது. இதுக்கும் அதுக்கும் இது வந்து அனுபவத்தை தராது, ஆனால் அதிகமான சொகுசு வாழ்க்கையை தரும். பெரியவங்க வச்சுட்டு போன சொத்து 1, 5, 9 இது வந்து வாழ்க்கையோட யதார்த்தத்தையும் புரிய வைக்கும், ஒரு ப்ரௌடை கொடுக்கும். நம்மள சம்பாதிச்சு நம்மள வாழறோம் அப்படின்றது 1, 4, 7, 10 அப்படின்ற அந்த ஒரு கிரகங்கள் அப்படின்னு. அதனால தான் இந்த 1, 4, 7, 10 கிரகங்கள் திக்பலம் அடையுது.
இப்போ திக்பலம்ன்ற ஒரு விஷயம் சொன்னீங்க, தெளிவாக வந்து எந்தெந்த கிரகங்கள் எங்கே பலம் அடையுதுன்னு அதை செயல்படுத்தணும், பாசிட்டிவாக இன்னும் நான் மாற்றணும்னா என்னைக்கு எப்படி அதை செயல்படுத்தணும்?
இப்போ சந்திரன் திக்பலமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரு? ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா திதி அப்படின்றது வந்து இறந்த காலத்தை குறிக்கிறது, நம்ம எதிர்காலத்தை குறிக்கிறது நட்சத்திரங்கள். இப்போ நம்ம எதிர்காலம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ வந்து எதை நம்ம வந்து சரிப்படுத்துறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம நட்சத்திரங்கள். அப்போ எந்த நட்சத்திரங்களில் வந்து அந்த கிரகம் நிற்கிறதோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கிழமைகள், அந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்கள், அந்த மாதிரி நாட்களில் வந்து இவங்க எந்த வேலை செய்யணுமோ அதை ஆரம்பித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஒரு அப்ளிகேஷன் போடுறோம், ஒரு TNPSC exam எழுதிட்டோம், அது ரிசல்ட் வந்துருச்சு, எனக்கு வேலை வேணும், இவங்க வந்து கூப்பிடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு லெட்டர் வருது அப்படின்னா அந்த நாள், அப்படி அந்த நாள் அது சரியாக இல்லைன்னா அந்த ஹோரையை எடுத்துக்கலாம். அது இப்போ சூரியன் திக்பலமாக இருக்கார் அப்படின்னா அந்த சூரியனோட நாள் வராது, ஞாயிற்றுக்கிழமை யாரும் கூப்பிட மாட்டாங்க. அப்போ சூரியனோட ஹோரை வரும் டெய்லி, அந்த ஹோரையில் அவங்க போகலாம். அந்த மாதிரி டைம்
சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திரத்தையும் அவங்க உபயோகப்படுத்திக்கலாம்.
அதையும் உபயோகப்படுத்திக்கலாம், அந்த ஹோரையும் உபயோகப்படுத்திக்கலாம்.
நாள் ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரி அது விடுமுறை காலமாக இருந்தால் அந்த ஹோரைகள், அந்த வாரத்தில் வரக்கூடிய அந்த ஹோரைகளில் அவங்க அதை பயன்படுத்தி இன்னும் வந்து பலமாக மாற்றிக்க முடியும்.
ஆமாம், பலமாக.
அருமை. ஏன்னா இது ஒரு 1, 4, 7, 10 ஜோதிடத்தில் இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. இந்த கேந்திரங்கள் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. நிறைய பேருக்கு இதனால என்ன, ஒரு கேந்திரமாக இருந்தால் என்ன, இதுவாக இருந்தால் என்ன, என்னுடைய கட்டங்களில் என்ன இருக்குது, அது எனக்கு என்ன பலன் தரும் அப்படின்னு. ஆனால் ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குது அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து இதே மாதிரி அடுத்த கிரகங்களை பற்றி நம்ம வந்து நேயர்களுக்கு தனித்தனி பதிவுகளாக தரலாம். நன்றி.
நன்றி.